இங்கே தான் ஃபுட்டு நீங்கள் தான் எல்லாருக்கும் கொடுக்குறீங்களாம்மா?
ஆமாம், எல்லாத்துக்கும் சர்வ இது சமைக்கிறவங்க ஒருத்தவங்க கிச்சன் கீழே.
கிச்சன் கீழே. ஆமாம். ஆ
இந்த சேவை செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்கள் சார் ரொம்ப ரொம்ப தங்கமானவர். சாரு, மேடம், பிள்ளைங்க. இந்த ஹோமுக்கு எதுவுமே சாப்பாடு, ஒரு பிஸ்கட்டை, ஸ்நாக்ஸை எந்த இதுவுமே எங்களுக்கு குறைச்ச இல்லை. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் எங்கள் வாழ்க்கையில். பாட்டிங்களை பார்த்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் பொழுது போகலை எனக்கு.
அதனால இங்கே வந்து சே ஆ
டிவியை பார்த்துட்டு தூங்கிக்கிட்டு இப்படியே இருந்தேன். என் பேரனுங்க பிள்ளைங்க சம்மதத்தோடு இங்கே நான் வந்து வேலைக்கு இருக்கிறேன்.
கேள்விப்பட்டு இங்கே வந்து இங்கே இருக்கிற முதியோர்களுக்கு வந்து எங்களால் முடிந்த ஒரு உதவியை செய்யலாம்னு இங்கே வந்தோம். இங்கே வந்து இங்கே அவங்களோட பொசிஷன், அவங்களோட கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் எப்படி அவங்க கூட அவங்க கூட பிறந்தவங்க, பெற்றவங்க, பிள்ளைங்க எல்லாமே அவங்கள வந்து நிராகரிச்சுட்டு இங்கே இருக்காங்க. இங்கே இருக்கிற ஓல்டேஜ் ஹோமில் இருக்கிறவங்க சிறப்பாக பார்த்துக்கிறாங்க. இது எங்களோட ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் தான் நாங்கள் இங்கே பண்ணுறது, பெருசாக இல்லை. பட் ஆனால் இது மாதிரி எல்லோரும் நினைச்சோம்னாக்கா வந்து இந்த மாதிரியான எல்லா முதியோர் இல்லங்களுக்கும் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு உணவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா BRINDAVANAM தான். ஸோ மதியான உணவு birthday celebration தான். நாங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் தீர்க்காயுசுக்கு நூறாண்டு காலம் நீடோழி வாழ வேணாம். அடக்கியாத்தா வாழ வைப்பா, உங்களை வாழ வைப்பா.
ஸோ அங்கே பாருங்கள், இந்த பாட்டிமாவோட சந்தோஷத்தை பாருங்கள். ஏன்னா அவங்க பேத்தியா அவங்க பார்த்து ஸோ அவங்க ஒரு பிளெஸ்ஸிங்லாம் கொடுக்கறது வந்து ரொம்ப பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஏதோ birthday celebration உங்களுக்கு ஒரு மைண்டு ரிலாக்ஸ் வேணும்னா இந்த மாதிரி ஹோமில் போய் செலிப்ரேஷன் பண்ணுங்கள். அவ்வளோ பிளெஸ்ஸிங் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம். ஒரு எயிட்டி ப்ளஸ் நைன்ட்டி ப்ளஸோட பாட்டிமா அவ்வளோ பிளெஸ்ஸிங்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கிடைக்கும். ஸோ அது எங்களுக்கு எங்கள் டீம் வந்து ஸோ ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம T-KADai டீம் இல்லாமல் நம்ம நண்பர்கள் எல்லாருமே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி எதுவும் ஹோமில் பண்ணுவீங்கன்ற நோக்கத்தோட தான் வார வாரம் நம்ம சேனலில் இந்த வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு தீர்க்காயுசுக்கு நூறு ஆண்டு காலம் நீடோழி வாழ அடக்கியாத்தா வாழ வைப்பா.
ஓகேம்மா, ஓகேம்மா. ம் ம்
வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்.
நீங்க வாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா பாட்டிமாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த பாட்டிமா வந்து எங்களுக்கு ஒரு கையால் சாப்பாடு நம்ம கையால் ஊட்டி விட்றான்னு சொல்லி அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, அவங்க பேர பிள்ளைங்கள்லாம் இப்போ நேரில் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி ரொம்ப ஒரு எமோஷ்னலாக இருந்தது. ஸோ இதெல்லாம் நாங்கள் T-KADAI channel team, நம்மளோட நண்பர்கள்லாம் ஆசிரமம் பண்ணுறவங்க எல்லாருமே இதை உணர்றாங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஏதோ ஒரு டைமில் உங்களுக்கு ஏதோ ஒரு பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஏதோ ரூமில் போய் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். கண்டிப்பாக சந்தோஷம் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஸோ அம்மா வந்து புவனேஸ்வரி அம்மா, இங்கே எல்லாம் புவனம்மா, இங்கே தான் ஃபுட்டு நீங்கள் தான் எல்லாருக்கும் கொடுக்குறீங்களாம்மா?
மூணா மூணாமான்னு போடுவாங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் சர்வ இது சமைக்கிறவங்க ஒருத்தவங்க கிச்சன் கீழே.
கிச்சன் கீழே. ஆமா. ஆ
இந்த சேவை செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்கள் சார் ரொம்ப ரொம்ப தங்கமானவர். சாரு, மேடம், பிள்ளைங்க. இந்த ஹோமுக்கு எதுவுமே சாப்பாடு, ஒரு பிஸ்கட்டை, ஸ்நாக்ஸை எந்த இதுவுமே எங்களுக்கு குறைச்ச இல்லை. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் எங்கள் வாழ்க்கையில். பாட்டிங்களை பார்த்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் பொழுது போகலை எனக்கு.
அதனால இங்கே வந்து சே ஆ
டிவியை பார்த்துட்டு தூங்கிக்கிட்டு இப்படியே இருந்தேன். என் பேரனுங்க பிள்ளைங்க சம்மதத்தோடு இங்கே நான் வந்து வேலைக்கு இருக்கிறேன்.
சந்தோஷமா தான்.
சாரு, பிள்ளைங்க, நர்சிங் பிள்ளைங்க எல்லாமே ஒரு குடும்பமாக இங்கே பழகுறோம்.
ஆ சிஸ்டர் அவங்களாம் இருக்காங்க, உங்களுக்கு பேத்திங்க இருக்காங்க.
எல்லாம் குடும்பமாக பழகுறோம். எல்லாம் பேத்திங்க தான்.
ஆ
என் பேத்திங்க தான் சொல்லுவேன் நான் வந்தப்பயே. எல்லாமே பேத்திங்க தான் இங்கே வேலை செய்கிறவங்களாம்.
மதியானம் என்னென்ன ஸ்பெஷல் கொடுத்தீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி லெமன் சாதம், தயிர் சாதம், கீரை கூட்டு, வடை எல்லாம் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ எல்லாம் கொடுத்தாரு.
எல்லாம் பான்சர் வந்தால் எல்லாமே பாயசம், அப்பளம் எல்லாமே இருக்கும். எந்த நாளும் சாப்பாட்டுக்கு எங்களுக்கு குறை இருக்காது.
ஜாலியா இருக்கீங்க இங்க. இந்த இந்த
ரொம்ப ஜாலி வாழ்க்கை. இது ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குன்னு இப்படி தான் தெரியும்.
சரி.
நான் வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷமா இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம் இருக்கேன். ஆனால் போவேன், லீவ் கொடுப்பாரு சாரு, கேட்டால் கொடுப்பாரு.
ஆ
அதெல்லாம் போயிட்டு வருவோம் வீட்டுக்கு.
இப்போ மேலே இருக்கிற மொத்தம் உங்களை ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் நீங்கள் தான் மெயினாக பார்த்துக்கிறீங்க.
எல்லாம் மெயினாக பார்த்துக்குவோம். பிள்ளைங்க இருக்குங்க கூட, ஹெல்ப்புக்கு பிள்ளைங்க இருக்காங்க.
அது இருக்காங்க.
அவங்க இல்லைன்னா ஒன்றும் முடியாது.
ஆ புரியுதுமா புரியுதுமா.
டைப்பர் பேஷண்ட்டு, சாதவங்க எல்லாமே இருக்காங்க.
ஆமாம்.
எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி நாங்கள் பழகுறோம்.
ஆ
சூப்பராக இருக்கும். சார் எங்களை ரொம்ப திருப்தியாக பார்த்துக்கிறாரு.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா உங்க கூட பேசுனது.
ரொம்ப thanks.
எப்போ வந்தாலும் சந்தோஷமா இங்கே வந்து பேச.
நானும் உங்களை பார்த்துக்குவேன். எங்கள் இந்த கோமுக்கு வர்றாங்க, வீட்டில் போய் கூட சொல்லுவேன் நான்.
ஆ அப்படியாம்மா?
ஆமாம்.
அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. கிட்டத்தட்ட ஒரு மாசம் முடியும் ஃபாலோ பண்ணி இங்க வந்து உணவு கொடுத்தது நன்றி.
நன்றிங்க.
அக்கா திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வந்து செலிப்ரேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
நாங்கள் லயன்ஸ் கிளப் சென்னை ராயல் அசோக் நகரில் மெம்பர்ஸாக இருக்கோம். ஆஹ் நண்பர் திரு கோகுல் அவர்கள் மூலியமாக, அவரும் லயன்ஸ்ல இருக்காரு, அவர் மூலியமாக இந்த BRINDAVANAM OLDAGEHOME கேள்விப்பட்டு இங்க வந்து இங்க இருக்கிற ஆஹ் முதியோர்களுக்கு வந்து எங்களால் முடிந்த ஒரு ஆஹ் உதவியை செய்யலாம்னு இங்க வந்தோம். ஆஹ் இங்க வந்து இங்க அவங்களோட பொசிஷன், அவங்களோட கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் ஆஹ் கஷ்டமா இருக்கு. இந்த சூழ்நிலையில எப்படி அவங்க கூட அவங்க பொ- கூட பிறந்தவங்க, பெத்தவங்க, பிள்ளைங்க எல்லாமே அவங்கள வந்து நிராகரிச்சுட்டு இங்க இருக்காங்க. இங்க இருக்கிற ஓல்டேஜ் ஹோம்ல இருக்கிறவங்க சிறப்பா பாத்துக்கிறாங்க. இது எங்களோட ம், ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் தான் நாங்க இங்க பண்றது, பெருசா இல்லை. பட் ஆனா இது மாதிரி எல்லோரும் நினைச்சோம்னாக்கா வந்து இந்த மாதிரியான எல்லா முதியோர் இல்லங்களுக்கும் வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு உணவுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான மருந்துகளும் அவங்களுக்கு தேவையான உடைகளும் வந்து கொடுக்க வி- விருப்பம் இருக்கவங்க செய்யலாம் எல்லாருமே. ஸோ நாங்கள் ஒன்றும் பெருசா பண்ணலனாலும் எங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கு உள்ள போயிட்டு அவங்களோட பேசிட்டு வந்ததுல. ஸோ அவங்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பட்டதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஸோ எல்லாரும் இந்த முயற்சி எடுக்கணும், எடுத்து முன்னேற்றம் செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
அக்கா நீங்களும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பிறந்த நாள் அதுவும் இந்த- இந்த மாதிரி முதியோர் இல்லத்திற்கு வந்தது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அவங்க அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சேவை மேல மேல தொடர்றதுக்கு என்னோட நன்றி. எங்களால முடிஞ்ச அளவுக்கு உம் அடுத்தடுத்த சேவைகளை தொடரும்.
இந்த சேவை தவறாம சேர்ந்துட்டு இருக்கோம்.
அடுத்து என் பசங்களோட பிறந்த நாள் ஏதாவது இருந்தாலும் நாங்க வந்து இங்க பார்க்கணும் பண்ணணும் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு. கண்டிப்பா அதை நாங்க செய்வோம்.
கிளைமேக்ஸ்ல வந்தாலும் நல்லா ஃபுல்லா எல்லாருக்கும் நல்லா பேசி இது பண்ண முடியும். உங்க எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆஹ் நம்ம லயன்ஸ் கிளப் உறுப்பினர் திரு செந்தில் அவர்கள் துணையாருடைய பிறந்த நாளுக்காக இன்னைக்கு நம்ம வந்து இங்கே சர்வீஸ் பண்ண வந்தோம். இந்த பிருந்தாவன் ஓல்டேஜ் ஹோம் பார்த்தேன். இங்கே இருக்கிற எல்லா வயசான பெண்கள்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் நாங்கள் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய பணி சிறக்க வேண்டுகிறேன்.
ரொம்ப
இதே மாதிரி இன்னும் தொடர்ந்து நாங்கள் எங்கள் லயன்ஸ் கிளப் சார்பாக இன்னும் பல இடங்கள்ல கண்டிப்பாக போவோம்.
கண்டிப்பா கோகுல் நிறைய போகும்போது நிறைய மாசம் மாசம் ஏதோ பண்ணிடுவாரு. நீங்க இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப சந்தோஷம்.
சரி,
சொல்லுங்க, பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம்.
ரொம்ப மன நிறைவா இருந்தது. எங்களுக்கு வயசாச்சு. இது மாதிரி இன்னொரு இடத்துல இன்னொரு நாளைக்கு வந்தா கூட பார்த்துக்கிட்டு. Thank you very much.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம் செலிப்ரேஷன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.